அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளம் ஏங்குதே. அமீனே ஹபீபே உமை மனம் தேடுதே. அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளம் ஏங்குதே. அமீனே ஹபீபே உமை மனம் தேடுதே. தென்றல் வீசும் மதினா நான் காணுவேனா? தென்றல் வீசும் மதினா நான் காணுவேனா? பணிவோடு ரவுலா முன்னால் நான் நிற்பேனா? எண்ணி எண்ணி ஏங்கினேன், இறையிடம் வேண்டினேன். எண்ணி எண்ணி ஏங்கினேன், இறையிடம் வேண்டினேன். நபியே உம்மை காணும் நாளை எதிர்பார்க்கிறேன். அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளம் ஏங்குதே. அமீனே ஹபீபே உமை மனம் தேடுதே. மக்கம் கண்ட நபியே யா நபி யா நபி யா நபி யா நபி. நபியின் முகம் அறிந்து அகிலமும் அடங்கிடும். அதை ஒரு நொடி காண எந்தன் உயிர் துடித்திடும். உடல் எனும் கூட்டினிலே உயிர் உன்னை தேடிடுமே. உம்மை காண வரம் வேண்டுமே, கனாவில் காண வேண்டுமே, என் ஆசை தீர வேண்டுமே. கனாவில் காண வேண்டுமே, என் ஆசை தீர வேண்டுமே. மிம்பர் படி கூட உம் நினைவில் அழுதே, மிம்பர் படி கூட உம் நினைவில் அழுதே. எந்தன் உள்ளம் கல்லா இன்னும் கண்ணீர் வரவில்லையே. எந்தன் உள்ளம் கல்லா இன்னும் கண்ணீர் வரவில்லையே. மக்கம் கண்ட நபியே உம்மை மனம் காண ஏங்குதே. உயிர் போகும் முன்னே உம்மை நான் காண வேண்டுமே. அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளம் ஏங்குதே. அமீனே ஹபீபே உமை மனம் தேடுதே. உந்தன் விரல் அசைவில் நிலவை பிளந்தீர், உந்தன் விரல் அசைவில் நிலவை பிளந்தீர். இரு விரல் இடையே நீர் பொங்க செய்தீர். மனம் கமழும் கஸ்தூரி வாசம் மேனி எங்கும் வீசுதே. மனம் கமழ் கஸ்தூரி வாசம் மேனி எங்கும் வீசுதே. நபி சென்ற பாதை எல்லாம் மேகம் குடை ஆனதே. அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளம் ஏங்குதே. அமீனே ஹபீபே உமை மனம் தேடுதே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.